ஸ்ரீ மாணிக்கவாசகர் அருளிச் செய்த திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 14. காதார் குழையாட பைம்பூண் கலனாடக் கோதை குழலாட வண்டின் குழாமாடச் சீதப் புனலாடி சிற்றம் பலம்பாடி வேதப் பொருள்பாடி அப்பொருள் ஆமாபாடி சோதித் திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதித் திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 14க்கு உண்டான விளக்கம். காதில் அணிந்துள்ள குழைகள் ஆட, பொன் அணிகலன்கள் ஆட, பூமாலை அணிந்த கூந்தல் ஆட, அதைச் சுற்றும் வண்டு கூட்டம் ஆட, குளிர்ந்த நீராடி திருச்சிற்றம்பலத்தை பாடி, வேதத்தின் பொருளை அதாவது சிவபெருமானை பாடி, இறைவன் அந்த வேதத்தின் பொருளாகும் திறத்தினை பாடி, அவனுடைய சோதி வடிவின் பெருமைகளை பாடி, கவன் அணிந்துள்ள கொன்றை கொத்தினை பாடி, எல்லாவற்றிற்கும் முதல்வனாக இருக்கின்ற வல்லமையை பாடி, அவனே எல்லாவற்றிற்கும் இறுதியும் ஆவதை பாடி, மும்மலமாகிய பிறவற்றை நீக்கி நம்மை வளர்த்தெடுத்த இறை அருள் சக்தியின் பாத தத்துவத்தையும் பாடி நீராடுங்கள். இந்த பாடலில் பைம்பூண் என்றால் பொன்னாபரணம் என்றும், கோதை என்றால் பூமாலை என்றும், குழாம் என்றால் கூட்டம் என்றும், சீதம் என்றால் குழுமை என்றும், தார் என்றால் மாலை என்றும் பொருள் கொள்ள வேண்டும். நன்றி. OhmNamahShivaya.